கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் பலம் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், நாயனும் எனக்கன்பான ஞானமான வாலனும், எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. தந்தை தாயினம் ஜனம் பந்தலோ சிநேகிதர், தந்தை தாயினம் ஜனம் பந்தலோ சிநேகிதர், சந்தோட சகல யோக சம்புரண பாக்கியமும் எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே.
தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதம் அறிவோம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலே நாம் கரியப்போளம் குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். கரியப்போளம் என்பது கற்றாழை செடியிலிருந்து கிடைக்கும் மஞ்சள் நிற திரவத்திலிருந்து செய்யப்படும் ஒரு மருந்து. இதை மூசாம்பரம் அல்லது கற்றாழை பிசின் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கற்றாழையை வெட்டும் போது அதிலிருந்து மஞ்சள் நிற பால் போன்ற திரவம் வடிவதையும் நம்ம பார்த்துருப்போம். இதை வெயிலில் காய வைக்கும் போது கிடைப்பது தான் இந்த கரிய போளம். பொதுவாக நன்கு முதிர்ச்சி அடைந்த சோற்று கற்றாழையில் இருந்து எடுக்கப்படும் மஞ்சள் நிற பாலை கொண்டே இந்த கரிய போளம் தயாரிக்கப்படுகிறது. இது செக்க சிவந்த கருமை நிறத்தில் பிசின் மாதிரி இருக்கும். அதனால தான் இதை கரிய போளம் என்றும் கரிய பவளம் என்றும் அழைக்கிறார்கள். ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட கற்றாழை ஆசியா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளில் வளர்கிறது. இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் அதிகமாக இதை சாகுபடி செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலன்னு பார்த்தோன்னா சேலம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இது அதிகமாக பயிரிடப்படுகிறது. தேவன் இயற்கையின் கொடையாக அநேக மூலிகைகளை நமக்கு தந்திருக்கிறார். அதில் இந்த கரிய போளமும் ஒன்று. அடிபட்ட இடத்துல உள்ள வீக்கம், சுளுக்கு, இரத்தக்கட்டு போன்றவற்றிற்கு இது நல்ல மருந்து. வெள்ளை முடிய கருப்பாக மாற்றுறதுக்கு பல விதங்களில் கரிய போளம் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த கற்றாழை பிசின் வெட்டு மற்றும் தீக்காயங்கள் விரைவில் குணமாக உதவி புரிகிறது. முகப்பரு மற்றும் தழும்புகளை மறைப்பதற்கான சிகிச்சையிலும் பரவலாக இது பயன்படுத்தப்படுகிறது. சில இடங்களில் தாய்ப்பாலை மறக்க செய்கிறதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. யூதர்கள் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்யும் போது வெள்ளைப்போளம் மற்றும் கரிய போளத்தை பயன்படுத்தினர். இது உடலை பதப்படுத்துவதற்காக அல்ல, உடல் சிதையும் போது வரும் துர்வாசனையை மறைப்பதற்காகவே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இறந்தவரை கௌரவிப்பதற்காகவும் கண்ணியமாக அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதற்கு அடையாளமாகவும் வெள்ளைப்போளம் மற்றும் கரிய போளம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் கரிய போளம் என்ற வார்த்தை ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது யோவான் 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு என்பவன் வெள்ளைப்போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான். அரிமத்தியா ஊரனாகிய யோசேப்பும் நிக்கோதேமுவும் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்த வர்க்கங்களுடனே சீலைகளில் சுற்றி கட்டினார்கள் என யோவான் 19ஆம் அதிகாரம் 39, 40 ஆகிய வசனங்களில் வாசிக்கிறோம். வெள்ளைப்போளம் என்பது மரணம் மற்றும் துக்கத்தை குறிக்கிறது.
கரியப்போளம் என்பது சுகமாக்குதல் மற்றும் உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. மேலும் கரியப்போளத்தின் கசப்பான சுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களின் கசப்பையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த கரியப்போளத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், கரியப்போளம் உருவாகும் விதம். முதலாவதாக கற்றாழை வெட்டப்பட வேண்டும். அப்படி வெட்டப்படும் போது வரும் திரவம் கண்ணீர் போல காணப்படுகிறது. இது மிகவும் கசப்பானது. மேலும் அதிகமான வெயிலில் இதை காய வைக்கும் போதுதான் கரியப்போளம் நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையும் சில நேரங்களில் வெட்டப்படுவதை போன்று மிகவும் கடுமையானதாக, தாங்க முடியாத வேதனை நிறைந்ததாக காணப்படுகிறது. கண்ணீரின் பள்ளத்தாக்கை கடந்து செல்ல வேண்டிய நிலையில் நமது வாழ்வு நமக்கே கசப்பானதாக மாறுகிறது. ஆனால் நமது வாழ்வை நம்மை படைத்தவரின் கைகளில் அர்ப்பணித்து அவர் காட்டும் வழியில் நடக்கும்போது அழகான நறுமணம் வீசும் வாழ்வாக, அநேகருக்கு பயனுள்ளதாக அது மாறுகிறது. ஆண்டவர் தாமே நம் அனைவரின் வாழ்வையும் நறுமணம் வீசும் வாழ்வாக, அநேகருக்கு பயனுள்ளதாக மாற்றி தருவாராக. ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I am Doctor Jayarani Kamaraj here. So இன்று கர்ப்ப காலத்தில் பெண்கள் எதிர்நோக்கிற ஒரு பயப்படுகிற விஷயம், அதாவது யாரும் கனவில் கூட நினைக்க முடியாத விஷயம், குழந்தை வயிற்றினுள் சடனாக இறப்பது அல்லது பிறக்கும் போதே இறந்து பிறப்பது. இவை அனைத்தும் இன்றும் உலகளவில் 1000 பிறப்புகளில் 13 முதல் 14 குழந்தைகள் இந்த மாதிரி இறக்குறாங்களாம். வயிற்றுல இறந்துடலாம், நிறை மாதத்தில் இறப்பது, இல்லை 8 மாதங்களுக்கு மேல் இறப்பது, இல்லை பிறக்கும்போது இறந்து பிறப்பது. இது ஒரு கவலை தர்ற விஷயம். 70ல் ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி வருதுன்னா எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ இதனை எதிர்நோக்கிற தாய், குடும்பம் இவங்கெல்லாம் பலவிதமான மன உளைச்சலுக்கு உருவாக்குறாங்க. இது ஏன் ஏற்படுகிறது? இது தடுக்க முடியுமா? இதை எப்படி கண்டுபிடிப்பது? இதில் பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்யணும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஸோ பொதுவாக ஒரு குழந்தை இந்த மாதிரி வயிற்றுள் சடனாக ஒரு 8 மாதத்துக்கு மேலே இறப்பது என்பது 3 முக்கிய காரணத்தில் வரலாம். ஒன்று, ஒருவேளை தாயின் உடல் ரீதியாக சில விஷயங்களில் குழந்தையை பாதிக்கலாம். முக்கியமான ஒன்று சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் கண்ட்ரோல் இல்லாத தாய்மார்களுக்கு வயிற்றினுள் குழந்தை இறப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்? தாய்க்கு சுகர் அதிகமாகும்போது குழந்தைக்கு சுகர் குறைவாகும். ஏன்னா தாய்க்கு அதிகமாகும்போது இன்சுலின் அதிகமாகும். ஆனால் அந்த இன்சுலின் ஆனது செயல்படுவது குறைவாகி அந்த இன்சுலின் நஞ்சை கடந்து குழந்தைக்கு செல்லும். இது குழந்தைக்கு அதிகமாக செல்லும்போது குழந்தைக்கு சுகரை குறைக்கும். இதனால் குழந்தை வயிற்றினுள் இறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முதல் முக்கியமான விஷயம் சுகர். இரண்டாவது முக்கியமான விஷயம் இந்த தாயின் ரத்த மாறுபாடுகள், RH negative ஐசோஇம்யூனைசேஷன் சொல்லுவோம். இவை இரண்டு. மூன்று முக்கியமான விஷயம் நஞ்சில் ஏற்படுற குறைபாடுகள். இந்த நஞ்சு தான் தாய்க்கும் குழந்தைக்கு உள்ள கனெக்ஷன். ஸோ நஞ்சில் போகிற ரத்த ஓட்டங்கள், நஞ்சில் போகிற ரத்த குழாய்களில் பாதிப்பு ஏற்பட்டு நஞ்சோட செயல்பாடு குறைவானா வயிற்றில் குழந்தை இறக்கலாம். இதை தான் பிளாசென்டல் இன்சஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். ஆனால் பொதுவாக இந்த நஞ்சில் வர்ற குறைபாடுகளை ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்க முடியும். ஒரு 8 மாதத்தில் குழந்தையோட எடை குறைவு, வளர்ச்சி குறைவு, தண்ணிச்சத்து குறைவு, ரத்த ஓட்ட குறைவு இதெல்லாம் ஏற்பட்டால் இது ஒரு ப்ரெடிக்ஷன், இந்த நஞ்சோட செயல்பாடு குறைவாகுது. அப்போ அந்த காலத்தில் இதை கண்டுபிடிச்சா இதை சரி செய்து குழந்தையை இறப்பதிலிருந்து காக்க முடியும். இரண்டாவது, சடனான நஞ்சு பிரச்சனைகள், நஞ்சு பிரிவது, பிளாசென்டல் அப்ரப்ஷன். பல நேரங்களில் ஏதாவது ஒரு ரத்த அழுத்தம் அதிகமாகி தாயின் உடல் ரத்த அழுத்தம், பிரெக்னன்சி ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகி இந்த ரத்த அழுத்தம் அதிகமாகிறதுனால நஞ்சு பிரிவாகி நஞ்சு பிரிவான குழந்தை இறப்பு ஏற்படலாம். இதுதான் பிளாசென்டல் அப்ரப்ஷன், பிளாசென்டல் செப்பரேஷன் சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக குழந்தைக்கு ஏற்படுற சில குறைபாடுகள், குறிப்பாக அதனுடைய யூரின் ஃபார்மேஷன் குறைவாகி நீர்ச்சத்து குறைவாகி பனிக்குட நீர் குறைவாகும் போது குழந்தைக்கு அது ஒரு ஷாக் அப்சார்பண்டாக இருக்கிற வாட்டர் லெவல் குறைவாகி அதனால் குழந்தை இறப்பு ஏற்படலாம். பல நேரங்களில் குழந்தையோட அம்பலைக்கல் கார்டு ரொம்ப லூஸாக அங்கங்கே சுற்றி அங்கங்கே லூஸாக அது வாட்டரில் இருக்கும். குழந்தை வந்து கடவுள் ரொம்ப அருமையாக ஒரு ப்ரொடெக்ஷனோட வச்சுருக்காங்க, ஷாக் அப்சார்பன் மாதிரி அந்த வாட்டர் பேக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த வாட்டர் பேக்குள்ளே குழந்தை எந்த வித ப்ரெஷரும் டச் பண்ணவே முடியாது. எந்த ப்ரெஷர் வயிற்றில் தாய் வயிற்றில் ஏற்பட்டால் கூட அந்த தண்ணி தான் அழுத்தப்படும், குழந்தையை தொடவே முடியாது. ஸோ அந்த வகையில் தண்ணிச்சத்து குறைவாகும் போது இந்த வகையான அழுத்தங்கள் ஏற்பட்டு அந்த கொடி அழுத்தம் ஏற்படலாம், குழந்தை அழுத்தம் ஏற்பட்டு குழந்தைக்கு போகிற ஆக்சிஜன் குறைவாகலாம், மூச்சு திணறல் ஏற்படலாம். சில நேரங்களில் இந்த கொடி ரொம்ப லென்த்தாக இருந்து குழந்தையை சுற்றி கழுத்தில் சுற்றும் பொழுது பல நேரங்கள் அதுக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைவாகலாம். கழுத்தில் மட்டும் அல்ல, கை கால்களில் சுற்றி கூட அது அழுத்தமானால் குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைவாகி குழந்தை இறப்பு ஏற்படலாம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான நேயர்களுக்கு இப்போதும் மருத்துவர் மிகவும் அருமையாக மிகவும் பாரத்தோடு கருவுற்றிருக்கிற பிள்ளைகளுக்கும் கர்ப்பத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் அநேக ஆலோசனைகளை சொன்னார்கள். அதற்காக நாம் இப்போ ஜெபிப்போம். ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமையான நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கர்த்தாவே நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அருமையான மருத்துவர் மூலம் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஆலோசனைகள் எவ்வளோ பெரிது ஆண்டவரே. அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நேயர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திலும் யார் யார் ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஏற்ற நேரத்திலே பிள்ளைகளுக்கு நல்ல சுக பிரசவத்தை தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அதே நேரத்தில் ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் அவர்கள் கவனத்தோடு நடக்க வேண்டிய காரியங்களை ஆண்டவரே அவர்கள் சரி செய்ய நீர் உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே, கர்ப்பத்திலே எந்த விதமான பாதிப்பும் வராதபடி நீர் காத்து கொள்ள வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன் ஆண்டவரே. அப்பா, நீர் அந்த பலனை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் அற்புதம் செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இப்போதும் ஒரு வசனத்தை வாசித்து வசனத்துக்கு நேராக கடந்து செல்வோம். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே புரட்டப்பட்ட கல் என்ற தலைப்பிலே மூன்று விதமான கல்லை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நிந்தை எனும் கல், யோசுவா 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது. விருத்த சேதனம் என்பது கடவுள் ஆபிரகாமுக்கு கொடுத்த உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்த பின் அதை நிறைவேற்ற முடியவில்லை. விருத்த சேதனம் இல்லை என்றால் அறுப்புண்டு போவார்கள் என ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். யோசுவா 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே அவர்களுக்கு பதிலாக அவர் எழும்ப பண்ணின அவர்கள் பிள்ளைகளை யோசுவா விருத்த சேதனம் பண்ணினான் என்று வாசிக்கிறோம். விருத்த சேதனம் பண்ணின பின்பு கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று நிந்தையை உங்களிடத்தில் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரை கில்கால் எனப்படுகிறது. கில்கால் என்றால் உருட்டப்படுவதற்கு ஏதுவான வட்டமான கல் என்று அர்த்தம். புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 2:29 இருதயத்திலே விருத்த சேதனத்தை குறித்து வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 7:51 இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனத்தை குறித்து வாசிக்கிறோம். இருதயங்கள் திறக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிகள் திறக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த விருத்த சேதனம் அவசியமான ஒன்று. இந்த விருத்த சேதனம் இல்லாமல் நம்முடைய நிந்தையை தேவன் புரட்ட முடியாது. அருமையான நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நிந்தைகள் நமக்கு இருக்கலாம். வேதத்திலே தேவன் பலருடைய வாழ்க்கையிலே நிந்தையை மாற்றி போட்டார் என்று சொல்லி பார்க்க முடியும். அன்னாளுடைய வாழ்க்கையிலே பிள்ளை இல்லாததினால் ஏற்பட்ட நிந்தையை அவள் தன்னுடைய கண்ணீரை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றிவிட்ட போது கர்த்தர் அவளுடைய நிந்தையை மாற்றி போட்டார். நகோமியுடைய வாழ்க்கையிலே அவளுக்கு ஏற்பட்ட கசப்பான நிந்தையை தேவன் மாற்றினார். யோபுடைய நிந்தையை தேவன் மாற்றினார். இழந்ததை எல்லாம் ரெட்டிப்பாய் தேவன் திரும்ப கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கும் அருமையான தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் இதை போல பலவிதமான நிந்தை இருக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி பலவிதமான இழப்புகள் நேரிடும் போது பலருடைய ஏளன பேச்சுக்கு ஆளாகி இருக்கலாம். பிள்ளைகள் நிமித்தம் பலவிதமான நிந்தை இருக்கலாம். கலங்காதே, இன்னைக்கு கர்த்தர் உன் நிந்தையை மாற்றி போடுவார். என்ன நிந்தையாக இருந்தாலும் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட என்னுடைய வாலிப வயதிலே என்னை ஊழியத்துக்கு அர்ப்பணித்த போது என் குடும்பத்திலே பலரும் என்னை நிந்தித்தார்கள், கேலி செய்தார்கள், ஏளனமாக பார்த்தார்கள். கர்த்தர் இன்று வரை என்னை அற்புதமான ஒரு சாட்சியாக வழி நடத்தி வருகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலும் நிந்தையை தேவன் மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என கூறுகிறது. இரண்டாவதாக அவிசுவாசம் எனும் கல்லை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். யோவான் 11ஆம் அதிகாரத்திலே 38 முதல் 40 வரை இந்த சம்பவத்தை நாம் வாசிக்க முடியும். 40ஆம் வசனத்திலே மார்த்தாளை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். மார்த்தாளோ உயிர்த்தெழும் நாளிலே என் சகோதரன் உயிர்த்தெழுவான் என விசுவாசித்தாள். ஆனால் இப்பொழுதே அவனை உயிர்ப்பிக்க முடியும் என அறியாதிருந்தாள். எனவே இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. ஆபிரகாமுடைய விசுவாசத்தை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். தானியேலுடைய விசுவாசத்தை நாம் பார்க்க முடியும். பெரும்பாலுள்ள ஸ்திரீயின் விசுவாசம், அவர்கள் வாழ்க்கையிலே விசுவாசத்தை கொண்டு பெரிய காரியத்தை தேவன் செய்தார். ஆம் அருமையானவர்களே, இன்றும் உன் வாழ்க்கையிலும் போராடி கொண்டிருக்கிறாயா? இது எப்படி நடக்கும்? வியாதியின் தாக்கங்கள் உன்னை அழுத்துகிறதா? இன்று உன்னை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. ஒரு பக்தன் இவ்விதமாக பாடுகிறார், என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை, அகல ஆழ உயரமாய் இவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிடவே மாட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நாம் பார்க்க முடியும். என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே தேவன் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். என்னுடைய மூத்த மகளுக்கு 24 வயதிலே ஒரு ஸ்கூட்டர் விபத்து ஏற்பட்டது. அதிலே நீ டிஸ்லோகேட்டட் ஆகி அவள் கஷ்டப்பட்டாள். நாங்கள் ஒரு ஆர்த்தோ ஸ்பெஷல் டாக்டரை பார்த்தோம். அவர் சொன்னார், ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டும், ஒரு சில மாதங்கள் நடக்க முடியாது என்று கூறினார். கேட்கும்போது மிகவும் கஷ்டமாக இருந்தது. வேற வழி இல்லை. நாங்கள் ரேனியஸ் ஹாஸ்பிட்டல்லே ஆப்ரேஷனுக்கு அட்மிஷன் போட்டு விட்டோம். முந்தைய தினம் அந்த ஆப்ரேஷனுக்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்தார்கள். காலை 9 மணிக்கு ஆப்ரேஷன். என் கணவர் ஊழியத்தின் நிமித்தம் வெளியூரில் இருந்தார்கள். இரவு ஆப்ரேஷனுக்கான ஆயத்த பணிகளை எல்லாம் செய்தார்கள். நான் இரவு முழுவதும் ஜெபித்து கொண்டிருந்தேன். காலை 9 மணிக்கு தேட்டருக்கு கொண்டு சென்றார்கள். நான் எனக்கு துணையாக தம்பி வில்சனையும் என்னோடு அழைத்து கொண்டு சென்றேன். ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே அவளை கொண்டு போனார்கள். நான் ஜெபித்து அவளை அனுப்பினேன். டாக்டர்ஸ் எல்லாம் உள்ளே சென்றார்கள். 2 மணியிலிருந்து 3 மணி நேரம் ஆப்ரேஷன் டைம் எடுக்கும் என்று சொன்னார்கள். நாங்கள் வெயிட்டிங் அந்த ஹாலில் உட்கார்ந்து அமர்ந்திருந்தோம். அந்த நேரத்திலே ஒரு 15 நிமிஷத்திலே டாக்டர் வேகமாக வெளியே வந்தார். என்னை அழைத்தார். எனக்கு ஒரு செகண்ட் கொஞ்சம் பதஷ்டமாக இருந்தது. நான் போனேன். டாக்டர் சொன்னார், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுகிறேன் என்று சொல்லி சொன்னார். என்ன என்று கேட்டால் அவர் சொன்னார், எந்த ஆப்ரேஷன் பண்ணுவதற்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த ஆப்ரேஷன் செய்யப்படாமலே சரியாகிவிட்டது, ஆப்ரேஷன் தேவையில்லை என்று சொன்னார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அவர் சின்ன ஒரு காரியம் சொன்னார். என்னுடைய மருத்துவ சேவையிலே முதல் முறையாக இப்படி ஒரு அற்புதத்தை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி மிகவும் சந்தோஷமாக சொன்னார். அவர் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நாம் பார்க்க முடியும். என்னுடைய வாழ்க்கையிலே செய்த ஆண்டவர் உங்களுக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படி ஏதாவது வியாதி பிரச்சனைகள் ஒருவேளை இருக்கலாம், பண தேவைகள், இது எப்படி நடக்குமோ என்று சொல்லி நீங்கள் திகைத்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மூன்றாவதாக அறியாமை என்னும் கல்லை குறித்து நாம் பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 11 முதல் 14 வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். இங்கே மரியாள் கல்லறையின் அருகே நின்று கல்லறையிலே இயேசுவை காணவில்லை என்று அழுது கொண்டிருந்தாள். 14ஆம் வசனத்திலே பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டாள். ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள். இயேசுவை அதிகமாக நேசித்த மரியாள் இயேசுவை கல்லறையிலே காணவில்லை என்று சந்தோஷப்பட வேண்டிய மரியாள் அழுது கொண்டிருக்கிறாள். அவள் மரித்த இயேசுவை தேடிக்கொண்டிருக்கிறாள். 16ஆம் வசனத்திலே இயேசு அவளை பார்த்து மரியாளே என்றார். அருமையானவர்களே, இன்றும் நம்மில் அநேகர் உயிர்த்தெழுந்த இயேசு நம் கூடவே இருக்கிறார் என்பதை அநேக நேரங்களிலே மறந்து போகிறோம். நம்முடைய தனிமையிலே நமக்கு அருமையானவர்களை இழந்து நாம் தவிக்கும் பொழுது, ஐயோ எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி நாம் அங்கலாய்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, உன் தேவன் உன்னோட கூட இருக்கிறார். அங்கலாய்க்கும் நேரங்களிலே அவர் உயிர்த்தெழுந்த இயேசு உன் அருகில் இருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். அநேக நேரங்களிலே நம்முடைய கவலைகள், நம்முடைய இழப்புகள், நம்முடைய தனிமைகளை நாம் யோசித்து பார்க்கிறோம். எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி உயிர்த்தெழுந்த இயேசு எல்லா சூழ்நிலையிலும் நம் கூடவே இருக்கிறார். பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் உன் பக்கத்திலே உனக்கு துணையும் கேடகமுமாய் இருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். இயேசுவை நாம் நோக்கி பார்ப்போமா? மரியாள் இயேசுவை அறிந்து கொண்ட மாத்திரத்திலே மரியாளுக்கு ஒரு அறிவுரை கொடுக்கப்பட்டது, மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் சொல்லி இயேசு சொல்லுகிறார், நீ எல்லாரிடம் போய் இதை சொல்லு என்று சொல்லி. ஆம் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இயேசுவை அனுபவித்த நாம், அறிந்து கொண்ட நாம் மற்றவர்களுக்கு அதை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 18ஆம் வசனத்திலே மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் சீஷருக்கு அறிவித்தாள் என வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் உயிருள்ள இயேசுவை கண்டு கொண்ட, அறிந்து கொண்ட நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் இயேசுவை அறியாத எண்ணிறந்த மக்கள் இருக்கிறார்கள். அறிந்து கொண்ட நாம் மற்றவர்களுக்கு அறிவிப்போமா? இந்த நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தீர்மானம் எடுப்போம். இந்த சுவிசேஷ பணியிலே தீவிரப்படுவோம். நம்முடைய கண்களை திறந்த தேவன் அவர்களுக்கும் நாம் அறிவித்துவிட நாம் தீவிரப்படுவோமா? கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு பேசினதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நிந்தையை புரட்டி போட்ட தேவன் அப்பா, அவிசுவாச கல், அதுபோல அறியாமையின் கல். ஆண்டவரே, இந்த நேரத்திலே இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் யாராவது இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே இருப்பார்களானால் என் தேவன் தாமே அவர்களோடு இடைப்பட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிந்தையினாலும் அவமானத்தினாலும் ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அன்னாளுடைய நிந்தையை நீக்கி போட்ட தேவன், யோபுடைய நிந்தையை நீக்கி போட்ட தேவன், இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய நிந்தையை நீர் புரட்டி போட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, அதுபோல ஆண்டவரே, வாழ்க்கையிலே அர்த்தம் இல்லாமல் கஷ்டங்கள் திகைப்புகள் மத்தியிலே யாரும் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும் ஆண்டவரே. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதே ஆண்டவரே. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற ஏராளமான பேர் உண்டு கர்த்தாவே. அப்பா, நீர் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அப்பா, பிள்ளைகளை கைதூக்கி எடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. அதுபோல மரியாளை போல உம்மை அறிந்து கொண்ட நாங்கள் இந்த சுவிசேஷ பணியிலே தீவிரப்பட எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா துதி கனம் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
கவலையில்லாறுதலும் கங்குலில் ஜோதியும், கவலையில்லாறுதலும் கங்குலில் ஜோதியும், கஷ்ட நோய் படுக்கையிலே கை கண்ட அமிர்தமும் எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆன ஜீவ அப்பமும் ஆவலும் என் காவலும், ஆன ஜீவ அப்பமும் ஆவலும் என் காவலும், ஞான கீதமும் சதுரும் நாட்டமும் கொண்டாட்டமும் எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். உங்கள் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.